அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். கிரகங்களுடைய வலிமைன்னு ஒன்று இருக்கு. இது ஆதி காலத்துல வந்து என்ன சொன்னாங்கன்னா, எந்த கிரகத்திற்கு வலிமை, எந்த கிரகம் வந்து ஒன்பது கிரகத்தில் வந்து எந்த கிரகம் நம்பர் ஒன்று நம்பர் ரெண்டு அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்கு. அப்ப அதை நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். எப்பயுமே கிரகங்கள் ஒன்பது, கிரகங்கள் ஒன்பது அப்படின்னு சொல்லி வரும்போது உங்கள் லக்கணம் இருக்கு இல்லையா, அந்த லக்கண புள்ளி நின்ற கிரகத்தை நீங்க எடுத்துக்கலாம். லக்கண புள்ளி அப்படின்னு சொல்லக்கூடியது நீங்கள் எவ்வளவு பணம் பலமானவர் அப்படிங்கிறது தெரியணும். அப்ப எவ்வளவு பலமானவர் தெரியாம வந்து என்ன சொன்னா, நம்ம பலவீனமாளாக ஆளாக அந்த லக்கணம் நிற்கிற புள்ளி எந்த நட்சத்திரம், அதோடைய வேலிடிட்டி எவ்வளவு அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. இருக்கிறதுலயே ரொம்ப லோ வேலிடிட்டி உள்ளது புதன் தான். புதன் தான் இருக்கிறதுலே கடைசி ஆதிபத்தியமுடைய ஒரு கிரகம். ஏன்னா அதற்கு ரொம்ப வலிமை கிடையாது. அது எப்பயுமே ஒரு வலுவான பக்கத்துல போய் சேர்ந்துக்கிடும். வலுவான பக்கம் நல்லவங்க கூட போய் சேர்ந்தா நல்லது செய்யறது, கெட்டவங்க கூட போய் சேர்ந்தா கெட்டது செய்யறது. இதுதான் புதனுடைய உண்மையான சொல்றோம். அப்ப என்ன சொல்றான்னா, சீர்தூக்கி பார்க்கின்ற ஒரு சக்தி வந்து புதனுக்கு கிடையாது. எப்பயுமே சூரியன் சூரியனோடு சேர்ந்திருக்கா ஓகே, சுக்கிரனோட சேர்ந்திருக்கா அந்த ஆதிபத்தியத்தில் தான் போகும். தனியாக ஒரு செப்பரேட்டான ஒரு மனோநிலை என்பது புதனுக்கு கிடையாது. அதனால் கடைசி காரகத்துவமுடைய கிரகம் யாரு இருக்கிறதுலே நம்பர் வந்து என்ன சொல்றான்னா ஒன்பதாவது கடைசி என்னன்னா புதன் தான். அதற்கடுத்து புதனை விட கொஞ்சம் வலிமையான சக்தி யாருக்கு உண்டு என்று சொன்னால் செவ்வாய்க்கு உண்டு. புதனை விட வலிமை, புதனை விட வலிமையான சக்தி இருக்கும். நீங்களா நினைச்சிட்டு இருக்கீங்க புதனுக்கு வந்து என்ன ஆதிபத்தியம்னா, எவ்வளவுதான் செவ்வாயுடைய ஆதிபத்தியத்தில் ஒரு மனிதன் பிறந்திருந்தாலும் செவ்வாயுடைய அவன் யூனிஃபார்ம் போட்டா தான் அந்த பிரிஸ்னஸ் வரும், இல்லைன்னா வராது. பெரிய போலீஸ்காரனுக்கு வந்து என்ன சார், நம்மளை விட வந்து பெரிய படிப்பு படிச்சிருக்க மாட்டான். ஆனால் அந்த யூனிஃபார்மை போட்டுட்டு வந்த அவன் நிறுத்த சொல்றான், இப்படி இப்படி இப்படிம்பா. அப்ப புதனுக்கு யூனிஃபார்ம் இருந்தால்தான் யோகம், இல்லை என்று சொன்னால் சாரி செவ்வாய்க்கு யூனிஃபார்ம் என்று சொல்லக்கூடிய ஒரு அதிகார போர்வை கொடுத்தால்தான் யோகம். அப்ப புதனுக்கு அடுத்து கொஞ்சம் வலிமையான சக்தி வந்து என்ன சொல்றான்னா செவ்வாய்க்கு தான் உண்டு, வேற யாருக்கும் கிடையாது. ஏன்னா புதனை விட கொஞ்சம் வலிமையானவர் அவர். எங்க இருந்தால் அவருக்கு வலிமை என்று சொன்னால் எல்லாருக்கும் செவ்வாயுடைய செவ்வாய் வலிமையாக இருக்கிறது, எல்லாம் இருக்குது, உச்சமாக இருக்குது, எல்லாம் ரைட்டு தான். ஆனால் நீ உச்சமாக இருந்தாலும் உனக்கு அந்த அதிகாரம் பண்ணக்கூடிய ஆதிபத்தியமுடைய பதவி ஓ மேல வந்து ஒட்டுனா தான் நீ கெட்டிக்கார. இல்லைன்னா செவ்வாய் உச்சம் செவ்வாய் செவ்வாய் உச்சம்னா என்ன செஞ்சிருவ? ஒன்றும் செய்ய முடியாது. அதற்குண்டான ஆகுதியுடைய பதவிக்கு போனால் தானே அதை வந்து நம்ம வந்து ஆக்குபேஷன் எடுக்க முடியும். செவ்வாய்னா அதிகாரம், அதிகார தோரணைகள் இடங்களுக்கு வந்து என்ன சொன்னாலும் ரெக்கார்டு இல்லாத பதவிக்கு போய் என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்ப ரெக்கார்டான பதவிக்கு போகும்போது தான் நீ அந்த செவ்வாய் ஆதிபத்தியம் வேலை செய்ய முடியும். அதனால் தான் செவ்வாய்க்கு ரெண்டாவது புதனுக்கு அடுத்த ஒரு வலிமையானவர். அதற்கு அதற்கு அடுத்து செவ்வாயை விட வலிமையானவர் யாருன்னா சனி. செவ்வாயை விட கொஞ்சம் பலமானவர். செவ்வாயை விட வந்து பலமான சக்தி யாருக்கு உண்டு என்று சொன்னால் சனீஸ்வர பகவானுக்கு தான் உண்டு. அவருக்கு வந்து என்ன சொல்றாருன்னா வந்து வலிமை செவ்வாயை விட வந்து வலிமையானவர். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா சனி ஆதிபத்தியம் உடையவர்கள் பிறந்து சனி ஆதிபத்தியம் உடையவர்கள் செவ்வாயை என்ன செஞ்சிருவாங்க? வீழ்த்திடுவாங்க. செவ்வாய் ஆதிபத்தியம் உடையவர்கள் புதனை வீழ்த்திடுவாங்க. ஏன்னா தனக்கு கீழே இருக்கிறவனை வாங்கிட்டு மிதிக்க முடியும்ல. செவ்வாய் ஆதிபத்தியம் உடையவனை வந்து சனி ஆதிபத்தியம் உடைய என்ன செஞ்சிருவான்? பிசிஆர் ஆக்ட் போட்டு போட்டு வந்து உள்ள தள்ளிடுவான். புரியுதா? செவ்வாய் ஆதிபத்தியம் உடையவனை சனி ஆதிபத்தியம் உடையவன் பிசிஆர் ஆக்ட் போட்டு உள்ள தள்ளிடுவான். ஏன் நயம் ஒன்றும் பண்ண முடியாது. அதனாலதான் என்ன சொல்றான்னா இன்னமும் வந்து என்ன சொல்றான்னா அந்த பயம் எல்லா மக்களுக்குமே வந்து இருக்குது. அதனால செவ்வாயை விட வலிமை குரு சனிக்கு உண்டு. சனியை விட வலிமை யாருக்கு உண்டு? குருவுக்கு உண்டு. அப்ப புதனையும் கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி, செவ்வாயையும் கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி, சனியையும் கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி யாருக்கு உண்டு என்று சொன்னால் குரு பகவானுக்கு உண்டு. அந்த குரு பகவானுக்கு வந்து என்ன சொல்றான்னா வலிமை இந்த மூணு கிரகத்தை விட நாலாவதான வலிமை உடையவர் யார் என்று சொன்னால் குருவே. அதனால ஒரு வலிமையான சக்தி வந்து நாலாம் இடத்தில் வந்து யார் இருக்கிறார் என்று சொன்னால், நாலாவது இடத்துல வந்து என்ன சொல்றான்னா நாலாவது வலிமை உடையவர் குரு.
சரி, அதற்கடுத்து குருவை விட வலிமையானவர் யாரு? என்னதான் தேவகுருவாக இருக்கலாம், அசுரகுரு என்று சொல்லக்கூடிய எந்த ஒரு ஆதிபத்தியமுடையவராக இருந்தாலும் ஒரு பக்கம் ஆன்மீக சொற்பொழிவு நடந்துகிட்டு இருக்கிறது. ஆன்மீக சொத்து சொற்பொழிவு நடந்துகிட்டு இருக்கும்போது என்ன சொன்னா, எல்லாரும் அந்த ஆன்மீக பெரியவர் என்று சொல்லக்கூடிய குருவோடைய பேச்சை அழகா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு ஒரு அம்மா வந்து என்ன சொல்லலாம்னா, ஒரு நடிகையோ ஒரு வந்து பரதநாட்டியம் ஆடக்கூடிய ஒரு நபரோ அல்லது ஒரு ரெக்கார்ட் டான்ஸை ஆடக்கூடிய ஒரு நபரோ அந்த இடத்துல வந்து என்ன சொல்றான்னா ஆட ஆரம்பித்து விட்டால் அவர்களுடைய செயல் செஞ்சாங்கன்னா இந்த குரு ஆதிபத்தியமுடைய பேச்சை கேட்டிருக்கிறவங்களாம் அங்கிட்டு போயிடும். என்கிட்ட ஒருத்தர் சொன்னான், என்னடா தம்பி எப்படி வியாபாரம் ஓடுது? சார் நான் சம்சா போடுறேன், எதிர்த்தாப்புல ஒரு அம்மா இருக்கு சார். அந்த அம்மா வந்து என்ன சொல்றான்னா, வேற இந்த இது இந்த குடுவை குடுவையா இருந்து அதுல வந்து இது ரசத்தை ஊற்றி கொடுப்பாங்களா, அது போடுது சார். எல்லாரும் அங்கதான் சார் போடுறேன், நான் சம்சா போடுறேன். சம்சா போடுறவன் நீ ஆம்பளை. அவன் வந்து என்ன சொல்றான்னா வந்து அந்த பொறி போட்டு வந்து கலக்கி கொடுக்குற பொம்பளை. என்ன ஆகுது, கூட்டம் அங்க நாலு பேர் சுத்தி நிக்க. நானும் வந்து எங்க வீட்டுக்கு போகும்போது அந்த இங்கிட்டு சம்சா போட்டிருப்பான், சம்சா சம்சான்னுகிட்டு இருக்கோம். சம்சா பக்கத்துல இருக்கிற ஆம்பளை வந்து என்ன சொல்றான்னா இருப்பான், அங்க கூட்டம் இருக்காது. அங்க பொறி போட்டு நல்லா கலக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிற பெண் பக்கத்தில் கூட்டம் இருக்கும். அப்ப என்ன சொல்றான்னா, குருவை விட வலிமையானவர் சுக்கிரன். ஆமா, அங்கதான் போவான், உண்மையாவே அங்கதான் போவான். ஈர்ப்பு சக்தி எங்கே இருக்கிறது? சுக்கிரனிடம் இருக்கிறது. போய் வந்து என்ன சொன்னான்னா அங்கதான் போய் நின்றுட்டு இருப்பான். இது காலச்சக்கரம் வந்து செய்த கோலம், இதை யாரும் நீங்கெல்லாம் மாற்ற முடியாது. அதற்கடுத்து சுக்கிரனை விட என்னதான் சுக்கிரனை விட சந்திரன், சந்திரன் என்று சொல்லக்கூடிய அந்த சக்தி மிக மிக வலிமையானது. சுக்கிரனை விட பயங்கரமான வலிமையான சக்தி யாரு? மனோநிலைக்காரனாகிய சந்திரனுக்கு உண்டு. அந்த சந்திரன் வந்து என்ன சொன்ன, ஒரு ஈர்ப்பு சக்திக்கு உண்டான கிரகம். அதுவும் வளர்பிறை சந்திரனாக இருந்து விட்டால் ஈர்ப்பு சக்தி வந்து நல்லா இருக்கும், பேச்சு தன்மைகள் தேனி எல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் சந்திரனுக்கு எப்பயுமே தாய்க்கு என்ன சொல்றான்னா கப்பங்கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. தாய்க்கு போய் துட்டு கொடுத்தா சோறு சாப்பிடணும்னு கிடையாது. தாய்கிட்ட போய் வந்து என்ன செய்யுமா, சாப்பாடு வேணும் அப்படின்னா சாப்பாடு இடம் வேணாம், உட்கார்ற அரை மணி நேரத்துல சாப்பாடு கொடுக்க. பொண்டாட்டிட்டு போய் சேர்க்க சோறு கேளுங்க, சாயந்தரம் போய் என்ன கொண்டு வந்தீங்க, வேலைக்கு போனீங்களே, ஐநூறுரூவா சம்பளத்துல எவ்வளோ எடுத்துட்டு கொடு எடுத்துட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ கொடுக்கின்ற அளவுக்கு தக்கனதான் உனக்கு கவனிப்பு இருக்கும்.
கொடுக்கின்ற அளவுக்கு தான் தாரத்திட்ட கவனம். லட்சம் கொடுத்தாயா அதற்குண்டான கவனிப்பு இல்லையா? நீ எவ்வளவு உன்னை உன்ட்ட ஒரு குறை கண்டுபிடிச்சிட்டான்னா என்ன சொன்னா உனக்கு வந்து அந்த கிளாஸ்ல தண்ணி வைக்கும்போது டங்குன்னு தான் வைப்பான். இது தாரம். ஆனால் தாயிடம் போய் வந்து என்ன சொன்னா பணம் கொடுக்காமலே பெற்ற தாயிடம் சாப்பிடலாம். அந்த சந்திரன் என்ன செய்வான்? நான் போடுறேன் பேசாம இரு, எதுக்கு வருத்தப்படுற அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தை உருவாக்கக்கூடியவன் சந்திரன். அதனாலதான் சுக்கிரனை விட அவன் என்ன சொன்னான், தாய்க்கு முன்னாண்டா தாரம் அப்படின்னா, தாரத்துக்கு முன்னால் தாயின்னு சொன்னானா, அப்ப சந்திரனுக்கு பின்னாடிதான் தாரம். தாரமும் எந்த காலத்திலும் சூழ்நிலையால் கைவிட்டு விடுவாள், தாய் கைவிடவே மாட்டாள். இவர்களை எல்லாம் விட உயர்ந்தவன், சந்திரனை விட உயர்ந்தவன் யாருன்னா சூரியன். தகப்பன் எந்த சூழ்நிலையிலையும் வந்து என்ன சொல்றான்னா பெற்ற பிள்ளைகளையோ குடும்பத்தையோ அரவணைக்கக்கூடிய சக்தி யாருக்கு உண்டுன்னா சூரிய பகவானுக்கு உண்டு. அதனாலதான் சந்திரனை விட வலிமையானவர் குடும்ப தலைவர் என்று சொல்லக்கூடிய அந்த சூரியன். அவர் எந்த காலத்திலுமே பெற்ற பிள்ளைகளுக்காகவும் கட்டிய மனைவிக்காகவும் காலமெல்லாம் உயிரை கொடுக்கக்கூடிய ஒரு சக்திக்கு என்ன செஞ்சான் என்ன செஞ்சான் சந்திரனை விட உயர்ந்த இடத்தில் வலிமை அப்படின்னு கொடுத்தான். அது உண்மைதான். அதுக்கு அடுத்து இதெல்லாம் விட வந்து சூரியனை விட வலிமையானவர் யார் தெரியுமா? ராகு. ராகு என்று சொன்னால் தாத்தா. ராகு என்று சொன்னால் தாத்தா, நம்ம தாத்தா, நம்ம அப்பாவை பெற்றவர், முப்பாட்டன், இவங்கெல்லாம் ராகு. இவர்கள் வந்து இத்தனை கிரகங்களை விட புதன், செவ்வாய், சனி, குரு, சுக்கிரன், சந்திரன், சூரியனை விட வலிமையானவர்கள். இவர்களை விட வலிமையானவர் யாருன்னா ராகு பகவான் தான். இத்தனை விட வலிமையான சக்தி யார் தெரியுமா? பாட்டி. பாட்டின்னா அம்மா, அம்மா வழி உறவுள்ள தாத்தாவோடைய மனைவி என்று சொல்லக்கூடிய கேது. எல்லாத்தையும் விட உயர்ந்த சக்தி பராசக்தி என்று சொல்லக்கூடிய அந்த கேது பகவானுக்கு தான் உண்டு. அதனால தான் அந்த உலகத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய சக்தி, அதாவது வந்து பிரம்ம, விஷ்ணு, சிவன் இந்த மூணு பேரும் யாருக்கு கட்டுப்படுவார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு மேல் இருக்கின்ற பராசக்திக்கு சொன்ன பேச்சை மீறி ஒன்றும் செய்ய முடியாது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்ப புதன் கடைசி, சனி அதற்கு அடுத்தது, செவ்வாய் அதற்கு அடுத்தது, சனி அதற்கு அடுத்தது, குரு அதற்கு அடுத்தது, குருவுக்கு அடுத்து சுக்கிரன் வலிமை, சுக்கிரனுக்கு அடுத்து சந்திரன் வலிமை, சுக்கிரனுக்கு அடுத்து சந்திரன் வலிமை, சந்திரனுக்கு அடுத்து சூரியன் வலிமை, சூரியனுக்கு அடுத்து ராகு வலிமை, ராகுக்கு அடுத்து கேது வலிமை. அதனால் எப்பயுமே வலிமையான சக்தி யார் என்று சொன்னால் விநாயக பெருமான். அந்த விநாயக பெருமானை நீங்கள் யார் ஒருவர் அனுதினமும் கும்பிட்டு வருகிறீர்களோ நீங்கள் பெரிய சக்தியை பிடித்திருக்கிறீர்கள். அனுதினமும் விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து எல்லா கிரகங்களுமே கேதுவுக்கு கட்டுப்பட்டுரும். நம்பர் ஒன் யாருன்னா Ketu, number two Rahu, number three Suriyan, number four Chandran, number five Sukran, number six யாரு Guru, number seven Shani, number eight செவ்வாய், நம்பர் நைன் புதன். இதான் வரிசை. அப்ப எல்லாத்தையும் விட உயர்ந்தது கேது, எல்லாத்தையும் விட கடைசி புதன் என்று சாஸ்திரம் சொல்லி பரிச்சித்து பாருங்கள், கரெக்டா இருக்கும். இது மூல நூல்களில் சொல்லப்பட்டது என்று கூறி ஒவ்வொரு ஜாதகத்திலும் வந்து என்ன சொன்னா, கேது எந்த இடத்தில் இருக்கிறானோ அவன்தான் நம்பர் ஒன். அந்த இடத்தை பிடித்து கொள்ளுங்கள், எல்லா கிரகமும் உங்களுடைய கண்ட்ரோலுக்கு வந்துடும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRakavanJeyaBalaaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.